மாநாட்டுக்கு வந்தவர்களே வந்து மது அருந்திட்டு வந்த மாதிரிலாம் வீடியோக்கள் வெளியே வருது. அதில் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் குடிச்ச மாதிரிலாம் வருதுங்களா? இப்போ உங்களுடைய மாநாடு என்ன நோக்கத்துக்காக கூட்டிங்களோ அதுக்கே விலகிற நிலையில் தான் அந்த மாநாடு நடந்திருக்கு.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? நாங்கள் பார்த்தோம். நீங்கள் பார்த்தீங்களா? கேள்வி கேட்குறவங்க வீடியோ உங்ககிட்ட இருக்கா? அந்த வீடியோ அந்த வீடியோ வந்து நம்ம காணொலியில் இப்போ அட்டாச் பண்ண முடியுமா?
உங்களுடைய கட்சி நிலைப்பாடு தேர்தலுக்கு தான் சாதிய மதவாத கட்சிகளோட உடன்பாடு இல்லை, மதுவிலக்குல உடன்பாடு உள்ள எல்லாரும் இணையலாம் தானே.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு
இதை தேர்தலோட இதை தேர்தலோட கோத்தது ஊடகவியலாளர்களா அல்லது உங்கள் கட்சி தலைவரா? ராஜாஜி எந்த புள்ளியில இன்னைய வரைக்கும் திராவிட இயக்கங்கள் எல்லாரும் எதிர்க்கிறதையும் பார்க்க முடியுது. அவரை எப்படி நீங்கள் மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்துல சனாதனத்திற்காக அவர் இன்றைக்கும் ஒரு அடையாளமாக தமிழ்நாட்டை பேசப்படுறவர் தான் ராஜாஜி. அவரை மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்துல ஏத்துக்கிறீங்களா? அப்புறம் ராஜாஜிக்கு ஒரு பார்வை, ராமதாஸ்க்கு ஒரு பார்வையான்னு தான் கேட்கறாங்க.
பார்த்தீங்களா? இப்போ உங்களுடைய மொ முதல் கேள்வி, இதற்கு முன்னாடி உள்ள கேள்விக்கு இந்த கேள்வி முரண்படுது பார்த்தீங்களா? ராஜாஜி இந்த மதுவிலக்கு பாலிசியில் சரியாக இருந்தார். இப்போ பாமக பாம பாமகவுடைய நிலைப்பாடு நிமிஷத்துக்கு நிமிஷம், நேரத்துக்கு நேரம் மாறுபட்டு கொண்டே வருகிறது.
பாமக இல்லைன்னு சொல்றீங்களா? பாமக மதுவிலக்குல இல்லைன்னு சொல்றீங்களா? பா மதுவிலக்கு விஷயத்துல எப்ப மாறுபட்டாங்க?
நாங்கள் மதுவிலக்கு மதுவிலக்கு விஷயத்தை நாங்கள் சொல்லும் போது,
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இதுவரையும் விடுதலை சிறுத்தைகள் பல மாநாடுகளை நடத்தியிருக்காங்க. வெல்லும் ஜனநாயகம், சிஏக்கு எதிரான பேரணி ஒரு பெரிய அளவில் நடத்தியிருக்கிறாங்க. வழக்கமாக எப்போதும் இல்லாத அளவில் இந்த முறை இந்த மாநாடு மாநாடுக்கு முன்பும் பின்பும் பேசும் பொருளாக இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாநாடு அப்படி என்ன சாதிச்சிருச்சு? இந்த மாநாட்டால் என்ன மாற்றத்தை தமிழ்நாட்டில் இதுவரையும் இதை ஏற்படுத்தியிருக்கு?
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்களே. ஹெச் ராஜா கதர்றார ஊடகத்தில் வந்து, அரசங்கி முழு சங்கி முக்கா சங்கி எல்லாம் பதட்டம் அடைகிறாங்களே. கொள்கை பகைவர்களை வந்து முட்டுச்சந்தில் நிப்பாட்டிருக்க மாநாடு ஒன்று. இரண்டாவது, தோழமை கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கிறது. மது மற்றும் போதை ஒழிப்பு என்கிற கொள்கையில் எங்களுக்கும் உடன்பாடு என்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எங்கள் தலைவரை அழைத்து நாங்கள் உடன்படுறோம், நீங்கள் வந்து ஒரு தலைவரை கூட்டி நாங்கள் ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கிறோம் எங்கள் கட்சியிலேருந்து, நியாயமான கோரிக்கை, வழிமொழிகிறோம், அந்த கோரிக்கையை படிப்படியாக குறைப்போம். எவ்வளோ பெரிய வெற்றி!
இல்லை, அப்படி அந்த மாநாட்டில் பேசிய திமுக சார்பாக பேசியவர்கள், சரி எங்களுடைய தோழமை கட்சி எங்களுக்கு இப்போ தோழமை சுற்று பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக முதல்வர்கிட்ட வலியுறுத்துவோம், படிப்படியாக குறைப்போம்னு பேசலை.
அதுபோல்
இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடியவங்க ஒரு ஒருவரும் பத்து பேரை வந்து திருத்தணும்னு சொல்லி நீங்களா மாறிக்கணும் தானே அவர் பேசியிருக்காரு. நீங்களா மாறிட்டீங்கன்னா நாங்கள் நடத்த வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு தானே சொல்லியிருக்கிறாரு.
நல்ல கேள்வி. இது வந்து இந்த ஒரு ஆப்டிமிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்காம நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் வந்து இந்த ரைஸ் பண்ணாங்க இந்த கேள்வி. ஏன் ஆர்எஸ் பாரதின்னு எப்படி சொன்னார்கள்? தலைவர் தளபதியே சொல்லிட்டாருங்க. அவங்க கட்சியுடைய தலைவர், திமுகவுடைய தலைவர், முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? எங்களுக்கு இந்த கோரிக்கையில் உடன்பாடு. ஓப்பனாக சொன்னாரா இல்லையா? உடன்பாடு இருக்க போய் தான் ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கிறோம். அந்த ரெண்டு பேரையும் மேடையில் வைத்துக்கொண்டு, ஆர்எஸ் பாரதி அண்ணனும் மரியாதைக்கு டி கே எஸ் இளங்கோ அவங்க மேடையில் வைத்துக்கொண்டு தான் எங்களுடைய தலைவர் திருமா அவர்கள் தெளிவாக முழங்கினாரா இல்லையா? எது அந்த அறிக்கையை? மாநாட்டுடைய தீர்மானம் எதை சொல்கிறது? டாஸ்மாக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும். அப்ஜெக்ஷன் பண்ணாங்களா? ஆமோதிச்சாங்க. ரெண்டாவது ஸ்கெட்யூல் தரணும், அட்டவணை தர வேண்டும். எந்த கூட்டணி கட்சியாக அப்படி கேட்க முடியுமாங்க? ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு நீங்கள் டாஸ்மாக் கடையில் மூடணும், எங்களுக்கு அட்டவணை தரணும், இந்த வருஷத்தை எத்தனை பூட்ட போகிறீங்க, வரைவு திட்டத்தை நீங்கள் ஒரு ஒரு தீர்மானத்தை கொண்டு வாங்க சட்டசபையில். இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்துருக்குறோம். அவங்க பலு
சட்டமன்றத்துல உங்களுடைய உறுப்பினர்கள் நான்கு பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக பேச இருக்கிறார்கள்.
சட்டமன்றத்துல என்ன பேசியிருக்காங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் பேசியிருக்காங்களே, ஆளூர் ஷானவாஸ் பேசியிருக்கிறாரே, சிந்தனை செல்வன் பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா?
சட்டமன்றத்துல மதுவிலக்கு குறித்து
சட்டமன்றத்தில் மதுவிலக்கு குறித்து பேசியிருக்கிறார்களே, நான் தரேன், வீடியோ தர்றேன். சரி, இனியும் பேச இருக்கிறோமே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எங்களை பாராட்ட வேண்டும், வரவேற்க வேண்டும். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் என்ன செய்ய வேண்டும்? பரவாயில்ல, இவங்க வந்து திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நடத்துகிறாங்க, திமுகவுக்கு முட்டு கொடுக்கல, திமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டி பூசி முழுகலை, கூட்டணியெல்லாம் வந்து கணக்கு பார்க்கல, விசிகா திறமையாக செயல்படுது என்று எங்களை பாராட்ட வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒரு சில ஊடக நம்ம எப்படி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்னத்தை சாதிச்சிட்டீங்க மாநாடு போட்டுங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண, மாநாடு போடாமல் இருந்துருவோமா? அப்போ எந்த கூட்டணி கட்சியும் செய்யாத
இல்ல ஆளுங்கட்சி இல்ல, டாஸ்மார்க்குங்கிறது ஒரு மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறது. அப்போ உங்களுடைய போராட்டம்ங்கிறதும் உங்களுடைய மாநாடுங்கிறதும் ஆளுங்கட்சி எதிர்ப்பை நோக்கி தானே இருக்கணும், மையமாக இருக்கணும். அதை விட்டு அவங்களை அரவணைக்கிற போலையும் அவர்களையே அழைச்சு கொண்டு வருவதையும் எப்படி எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
அதைத்தான் நான் சொன்னேன்.
அப்போ
ஒரு ஊரில் திருட்டு நடக்குதுன்னு வைங்க, திருட்டுக்கு எதிராக மக்கள் நம்ம போராடுறோம். அந்த ஊரில் வந்து திருட்டை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையுடைய அதிகாரி நம்முடைய போராட்ட களத்துக்கே வந்து உங்களுடைய போராட்டத்துடைய கோரிக்கை சரியான கோரிக்கை, திருட்டை தடுக்கத்தான் செய்ய வேண்டும், நானும் சேர்ந்து அந்த வழி செய்கிற அந்த திருட்டை தடுக்கிறேன், நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதானே ஸ்டாலின் செஞ்சிருக்கிறாரு. அப்போ நம்ம போராடவே கூடாதுன்னு சொல்கிறீங்களா? மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
இல்ல அப்படி சொல்லல. உங்களுடைய போராட்டம்ங்கிறது வெறும் ஒரு சம்பிரதாய முறைகள்ல இருக்க போகிறதா, அல்லது மதுவிலக்குல உறுதியாக விடுதலை சிறுத்தைகள் அடுத்த தேர்தல் வரையும் நிக்குமா?
ஆ
இதுதான் ஒரு முதன்மை பிரச்சனையாக வச்சு அடுத்த தேர்தலில் கணக்கு வைக்குமா அப்படின்னு தான் கேட்கிறாங்க.
உங் உங்களை மாதிரியான ஊடகவியலாளருக்கு இந்த சந்தேகத்தை எழுப்புறீங்க. இந்த சந்தேகத்தை எழுப்ப முன்னாடி நீங்கள் இந்த மாநாடுன்னு அறிவித்து விட்டு நாங்கள் ஏதோ ஒரு அடையாளத்துக்காகவோ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணிக்காகவோ அல்லது தேர்தல் கணக்காகவோ நாங்கள் செய்கிறோம்னு ஒரு கொச்சைப்படுத்த நியாயம் தானா? தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குங்க.
உங்களுடைய கட்சி நிலைப்பாடு தேர்தலுக்கு தான் சாதிய மதவாத கட்சிகளோட உடன்பாடு இல்லை. மதுவிலக்குல அப்படி கிடையாதுல்ல.
இல்லை மத நீங்கள் கேட்ட கேள்விக்கு
மதுவிலக்குல உடன்பாடு உள்ள எல்லாரும் இணையலாம் தானே. இதை தேர்தலோட இதை தேர்தலோட கோத்தது ஊடகவியலாளர்களா அல்லது உங்கள் கட்சி தலைவரா?
இல்லை இல்லை, ஏன்னா ஊடகவியலாளர் தான் நாங்கள் பொதுவாக அறிவிக்கிறோம். எழுச்சி தமிழர் அவர்கள் ஊடகரை சந்தித்து, பத்திரிகையாளர் சந்தித்து நாங்கள் இப்படி ஒரு மாநாட்டை வைக்கிறோம், மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, மதுவையும் ஒழிக்க வேண்டும், டாஸ்மாக்கையும் ஒழிக்க வேண்டும், நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய போதையும் ஒழிக்க வேண்டும், நாடு ஃபுல்லாக பரவி இருக்கு, முத்ரா துறைமுகத்தில் குஜராத்தில் டன் கணக்கில் வந்து இறங்குகிறது, அப்போ தேசிய லெவலுக்கு ஒரு பாலிசி மேக் பண்ணணும் என்று ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கோரிக்கை வைக்கும்போது உங்களை போன்ற ஊடகம் என்ன செஞ்சிருக்கணும்? சபாஸ், நல்ல கோரிக்கை, உங்கள் கோரிக்கையுடைய விஷயம் விவரங்களை சொல்லுங்களேன் அப்படி கேட்டிருந்தா அன்னைக்கு வந்து ஒரு ப்ரோஆக்டிவாக பத்திரிகை அது வந்திருக்கும். முதல் அறிவிப்பில் என்ன கேட்டாங்க? எடப்பாடிக்கு அழை அறிவிப்பு இருக்கிறதா, அதிமுக நீங்கள் அழைப்பீர்களா என்று கேட்கும்போது தான் எங்கள் தலைவர் சொல்கிறாரு, தாராளமாக வரட்டுமே, இது வந்து என்ன கட்சியுடைய மேட்டரா, இது கூட்டணி கட்சிக்குள்ளுடைய மாநாடா, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய குரல் அல்லவா என்று சொல்கிறார். அதை கட் பண்ணி எடுத்துட்டு பார்த்தீர்களா, அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள் விசிகா, திமுக வந்து உடைந்து வருகிறது என்று சொன்னது பத்திரிகையாளர்கள்.
இல்ல அதிமுகவுக்கு இல்ல அ இல்ல அதிமுக அழைப்பு விடுத்தது ஒண்ணு. சாதிய மதவாத கட்சிகள் இதுல இதுல இல்லங்கும் போது இது உங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு தானே, அந்த கட்சிகளை பங்கேற்க கூடாதுங்கிறது.
அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி கேட்குறீங்களே, தேர்தல் நிலைப்பாடு கிடையாது கிடையாது கிடையாது. நாம் இன்னைக்கு சொல்கிறோமே, இன்னைக்கு திமுக பிஜேபியோடையோ வேற ஏதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அலையன்ஸ் பண்ணி நாங்கள் இருக்க மாட்டோமே, ஓப்பனாக தானே சொல்கிறோம், இதை பயந்துட்டாங்க இருக்கோம்.
இல்ல அது தேர்தல் நிலைப்பாடு உங்களுக்கு
தேர்தல் நிலைப்பாடு தேர்தல் நிலைப்பாட்டிற்கும் இந்த மது போதை ஒழிப்பு மாநாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தலைவர் திரும்ப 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 சொல்லும் போது நீங்கள் திரும்ப கேள்வி கேட்குறீங்கல்ல.
சம்பந்தப்படுத்தியது உங்க தலைவர் தானே.
அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்க? பிஜேபிக்கு அழைப்பு உண்டா, பாட்டாளி மக்கள் கட்சி அழைப்பீர்களா என்று நீங்க கேட்குறீங்க. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அழைக்குதான் நீங்கள் கேட்கும்போது எங்கள் உயர்மட்ட குழுவுடைய முடிவு ஒன்று இருக்கிறது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் எங்களை ஓரங்கட்டியவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை ஒரு காலத்தில் ஓரங்கட்டியவர்கள், தேர்தல் அரசியலிருந்து எங்களை கட்டம் கட்டியவர்கள், கடந்த காலத்தில் உள்ள சம்பவங்கள்லாம் இருக்கிறது, ரணகலமாக இருக்கிறது. ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டவன் தான் நானும். நான் விசிகாவை சேர்ந்தவன் இருந்தாலும் கூட சமூக அடிப்படையில் எங்களுக்கு வந்து சித்தப்பா முறையில் நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கடந்த காலத்தில் எப்படி நடந்துக்கிட்டார், சரி இப்போ எப்படி நடக்கிறார், தமிழ் குடிதாங்கி என்று சொல்லி அவருக்கு சமூக நீதிக்கான குரல் கொடுத்ததுக்காக நாங்கள் தான் விசிகாவுடைய எங்கள் தலைவர் தான் என்ன செஞ்சார், அவர் கொடுத்த அவார்டு கொடுத்தார், விருது கொடுத்தார். அத்தகைய தமிழ் குடிதாங்கி எங்கே போய் நிற்கிறாரு? சனாதன சக்தியோடு சமரசமாகிறார், பாஜக சங் பரிவாரோடு தோளில கை போடுகிறார். அவரை கூட்டு வந்து நாங்கள் எப்படி மேடையில் ஏற்றுறது? நாங்கள் ஒரு காலமும் சனாதனத்தையும் வர்ணாசிரமத்தையும் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையிலையும் சமரசம் என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட நாங்கள் போய் மது போதை ஒழிப்பு மாநாடுங்கிறத சொல்லி அவங்கள எப்படி நாங்கள் மேடை ஏற்ற முடியும்? மதுவையும் போதையும் நாங்கள் எப்படி எதிர்க்கிறோமோ அதை விட அதுக்கு ஈக்குவலாக வன்மையாக நாங்கள் ஜாதியும் மதத்தையும் எங்களுக்கு எதிர்க்கிறாங்க. எங்கள் எங்களுடைய கொள்கை முழக்கமே தானேங்க.
இல்ல அதுதாங்க.
சாதி ஒழிப்பே மனித விடுதலைங்க எங்களுக்கு சொல்கிறோங்க.
இப்ப இல்ல இப்ப அதே மாநாட்டுல ராஜாஜி அவர்கள் பத்தி தமிழ்நாட்டுடைய அரசியல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ராஜாஜி எந்த புள்ளியில இன்னைய வரைக்கும் திராவிட இயக்கங்கள் எல்லாரும் எதிர்க்கிறதையும் பார்க்க முடியுது. அவரை எப்படி நீங்கள் மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்துல சனாதனத்திற்காக அவர் இன்றைக்கும் ஒரு அடையாளமாக தமிழ்நாட்டு பேசப்படுறவர் தான் ராஜாஜி. அவரை மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்துல ஏத்துக்கிறீங்களா? அப்புறம் ராஜாஜிக்கு ஒரு பார்வை, ராமதாஸ்க்கு ஒரு பார்வையான்னு தான் கேட்கறாங்க.
பார்த்தீங்களா? இப்போ உங்களுடைய மொ முதல் கேள்வி, இதற்கு முன்னாடி உள்ள கேள்விக்கு இந்த கேள்வி முரண்படுது பார்த்தீங்களா? நாங்கள் தேர்தலை கூட்டணி கணக்கு நாங்கள் பார்க்கவில்லை. சாதிய மதவாதங்கிற அந்த கணக்கை நாங்கள் நோ பார்க்கவில்லை. கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் அவங்களை அழைக்கலை.
இல்ல, மதுவிலக்கு கொள்கை தானே ராமதாஸுக்கும் பாமகவுக்கும் அதே மதுவிலக்கு கொள்கை தானே?
இப்போ மது விலக்கு மது விலக்கு கொள்கை மது விலக்கு கொள்கைகளை ஏன் நான் ராஜாஜியை அழைத்தோம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எந்த ஸ்டாண்டை எடுத்தாரோ அந்த ஸ்டாண்டுக்கு பக்கபலமாக அவர் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே என்ன செஞ்சார், குரல் கொடுத்துட்டார். முழு மது விலக்கை ராஜாஜி அவர்கள் வலியுறுத்தினால் இந்த அடிப்படையில் தான் இந்த ஆஸ்பெக்டில் நாங்கள் அவங்களுக்கு கட் அவுட் வைக்கிறோம். நாங்கள் ராஜாஜிக்கு கட் அவுட் வைக்கும்போது நீங்கள் என்ன ராமதாஸுக்கு ஏன் கட் அவுட் வைக்கவில்லை என்று கேட்குறீங்க.
இல்ல ராமதாஸ் இல்ல, உங்களுடைய உங்களுடைய கொள்கை மதுவிலக்குங்கிற புள்ளியில தான் பாக்குறீங்க.
இப்போ உங்கள் ஊடகராக தான் நீங்கள். ஆமாம்,
ராஜாஜி அதே சனாதன அதே அதே பண்புல இருந்தாலும் மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்துல நீங்க அவரை ஏத்துக்கிறீங்க. இப்ப பாமகவை அந்த விஷயத்துல உங்களால ஏத்துக்க முடியல.
ஏற்றுக்க முடியாது. ஏன் ஏற்றுக்க முடியாதுன்னா, ராஜாஜி இந்த மதுவிலக்கு பாலிசியில சரியாக இருந்தார். இப்போ பாமக பாம பாமகவுடைய நிலைப்பாடு நிமிஷத்துக்கு நிமிஷம் நேரத்துக்கு நேரம் மாறுபட்டு கொண்டே வருகிறது.
பாமக இல்லைன்னு சொல்றீங்களா? பாமக மதுவிலக்குல இல்லைன்னு சொல்றீங்களா?
நாங்கள் மதுவிலக்கு மதுவிலக்கு விஷயத்தை நாங்கள் சொல்லும் போது, மதுவிலக்கு மேட்டரை சொல்லுவோம்.
மதுவிலக்கு விஷயத்துல எப்ப மாறுபட்டாங்க?
அண்ணன் அன்புமணி ராமதாஸ் பேட்டி எப்படி இருந்தது? என்னமோ விசிகாவுக்கு மதுவிலக்கை வந்து இது சொல்றதுக்கு நாங்கள் அருகதை இல்லாமல் பேட்டி கொடுத்தாங்க. பேட்டி இருக்கு, ஊடகத்தில் போய் பாருங்க. விசிகாவுக்கு நாங்கள் வந்து மதுவிலக்கை சொல்வதற்கு எங்களுக்கு அருகதை இல்லாத மாதிரியும், அவர்கள் தான் மதுவிலக்குக்கு ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்தது மாதிரியும் அவர் பேசுகிறார். ஒன்றும் இல்லையே, இவ்வளோ வேகப்பட தேவையில்லை, இவ்வளோ கோவப்பட தேவையில்லை. நீங்கள் ஒரு மாநாடு அறிவிங்களே, யார் வேண்டாம்னா. இப்போ நாங்கள் மாநாடு போட்டு உங்களையும் பிஜேபி நாங்கள் ஓரம் கட்டிட்டோம், அதானே உங்களுக்கு குற்றச்சாட்டு. நீங்கள் தாராளமாக ஒரு மாநாட்டை அறிவிங்கள், இதே மது போதை ஒழிப்பு மாநாடை அறிவிங்க. அறிவிச்சு நீங்கள் எங்களை அழைக்கலாம் பார்ப்போமே. இப்போ நாங்கள் உங்களை அழைக்கவில்லைங்கிற நீங்கள் சொல்றீங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி அழைக்கவில்லை.
இல்லைங்க, இல்ல இன்றைக்கு ராம ராமதாஸ் அவர்களுடைய நேற்றைய அறிக்கையை கூட பாருங்க.
ம்
மதுவிலக்காக எங்க கூட்டம் நடந்தாலும் எங்க குரல் இருந்தாலும் அது எங்கள் குரலாக தான் நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல பாமக இருக்கிறாங்க.
மகிழ்ச்சி.
நீங்க தானே பிரிச்சு பாக்குறீங்க இப்போ.
பிரித்து பார்க்க என்னன்னா, எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு கொள்கை அடிப்படையில் ஒரு பாலிசியை எடுத்துட்டோம்ங்க.
இல்ல, அந்த கொள்கை ராஜாஜிக்கு ஒன்றாகவும் பாமகவுக்கு ஒன்றாகவும் இருக்குங்கிறதா கேள்வி.
ஏன்னா ஏன் ஏன்னா ராஜாஜி ராஜாஜியை நாங்கள் ஏன் கட் அவுட் வைத்தோம்? ராஜாஜி விஷயத்துக்கு நாங்கள் ஏன் பண்ண தலைவரை விளக்கம் கொடுத்துட்டாருங்க. ராஜாஜியுடைய சனாதன கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அதே போல
ரா ராஜாஜியுடைய அந்த என்னது இந்த அந்த பார்ப்பன அக்ரஹாரத்துக்கு ச சப்போர்ட்டாக பேசினார், அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் முழு மதுவிலக்குக்கு அவர் முன்னோடியாக இருந்தால் அதே போல் நன்றி கடனாக நம்ம வைத்தோம். ஆனால் அதே மாதிரியான ஒரு பார்வை இங்கே வைக்க முடியவில்லை. காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக எங்களை ஓரம் கட்டுவதிலும் எங்களை எதிர்கட்சியாக செயல்பட்டு இருக்காரு. எப்படி கூப்பிடுறது அவரைங்கிற அளவுக்கு எங்களுக்கு இருக்கிறது. எதிர்கட்சின்னா பாலிடிக்ஸ் அடிப்படையில் பரவாயில்லை, அதிமுக எதிர்கட்சி தான் நாங்கள் அழைத்தோமே.
ம்.
அழைக்கவில்லையா அதிமுகவை? அதே மாதிரி இவரை அழைக்க முடியவில்லை. ஏன்னா கடந்த கால நிகழ்வுகள் அதை நம்ம உடச்சி சொன்னால் வேற மாதிரி இருக்கும் ஊடகத்தில். அதை முதல்ல சரி கட்டுவோம். மது போதை ஒழிப்புல இன்னைக்கு முடிய ஒன்றும் இல்லைங்க.
இல்ல அந்த இல்ல இது ரெண்டு சமூகமும் இல்ல நீங்க சொல்ற அந்த புள்ளிக்கே வரேன்.
இன்னைக்கு வந்து
ரெண்டு சமூகமும் ஒரு பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு சமூகமாக இருக்கிறது. ரெண்டுக்குமே ரெண்டு கட்சியும் பின்னணி இருக்கிறாங்க. ரெண்டுத்துக்குமான ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துற புள்ளியாக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கலாமே.
அருமை எனக்கு தேடுபடுத்துமா அந்த சமூகத்துக்கு என்ன இருக்கு உடச்சி சொல்லுறேன். தலித் சமூகத்திற்கும் வன்னியர் சமூகத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பிரச்சனை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் வன்னியர் வன்னியருடைய அமைப்பு தான். எங்களுடைய நாலு எம்எல்ஏ இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நாலு எம்எல்ஏ. அந்த அதில் ஒரு எம்எல்ஏ அந்த சமூகத்தை சேர்ந்த எங்க சித்தப்பா தான் இருக்காங்க. அங்கே உடச்சியே சொல்லணும்னா எஸ் எஸ் பாலாஜி அண்ணன் எங்க நாங்கள் என்னது விடு எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சியுடைய எம்எல்ஏ எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருங்க.
விடுதலை சிறுத்தைகளா அப்ப நீங்க பாக்கலையா அவரை? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ தானே அவரு.
நாங்கள் சமூகத்தை கோவிக்கலைங்கிறோம். அந்த சமூகத்துக்கு எங்களுக்கு பெரிய ஒரு இது கிடையாது. உண்டாக்குனது யார்? இதுதான் கேள்வி. கடந்த கால ரணகலங்களுக்கு நம்ம அதை பேசுவோமா? டாப்பிக்கை மாற்றி போட்டு பேசுவோமா? இது வேண்டாம். அதுக்கு அந்த அந்த புண்ணுக்கு வந்து மருந்து போடுற வேலையை பார்ப்போம். இந்த ரணகலத்துக்கு வந்து என்ன செய்யணும்? இன்றைக்கு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு
இல்ல அந்த இணக்கத்துக்கான புள்ளிகளாக இன்னைக்கு இந்த மாநாடு அமைச்சிருக்கலாமே. அந்த இணக்கத்துக்கான ஒரு புள்ளியா இந்த மாநாடு அமைஞ்சிருக்கலாமே அவங்கள அழைச்சு.
அப்படி ஒரு இணைப்பை வந்து அவர்கள் விரும்பியிருந்தால் அழகாக வந்திருக்கலாமே. அதாவது ஊடகத்தில் நின்று எங்களை விமர்சித்துக்கு பதிலாக அன்பு அன்புமணி ராமதாஸ் அண்ணா, நீங்க என்ன எங்களை அழைக்கிறது?
இல்ல நீங்க அழைக்கவே
மது கொள்கை எங்களுடைய கொள்கை, வாங்க எங்க தம்பி தான் திருமான்னு சொல்லிட்டு ராமதாஸ் அண்ணா ஒரு அழைப்பு கொடுத்துருக்கலாமே, செய்யலையே. அப்ப ஊடகத்தில் ஒரு முகம், ஊடகத்தில் ஊட ஊடகத்துல ஒரு முகமும் உள்ளே ஒரு முகமும் காட்டினது யார்?
இல்ல நீங்க தான் ஆரம்பத்திலே ஒரு பிளாக் போட்டீங்களே, சாதிய மதவாத கட்சிகளை அழைப்பு இல்லை, நீங்க தான் ஆரம்பத்திலே போட்டீங்களே.
நாங்க இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல இந்த இந்த விஷயத்தில் உண்மையிலேயே எங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நாங்கள் சனாதன இருப்பில் இருக்கிறோம். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று நாங்கள் அந்த கொள்கையில் இருக்கிறோம். வன்னியர் சமூகத்துக்கு எங்களுக்கு நாங்கள் விரோதி கிடையாது, விசிகா விரோதி கிடையாது. வன்னியர் சமூகத்தை சார்ந்த நிறைய தோழர்கள் எனக்கு தெரிந்திருக்காள். கட்சியினுடைய மாவட்ட கட்டமைப்பில் இருக்காங்க, மாநில கட்டமைப்பில் இருக்காங்க, எம்எல்ஏ கூட இருக்கிறாங்க.
இல்ல ரெண்டு கட்சிகளையும் இல்ல ரெண்டு கட்சிகள்லயுமே இல்ல ஒரே ஒரு வெளியில எப்படி இருக்குன்னா
எந்த உண்மையா நான் சொல்றது உண்மையா இல்லையா? டேட்டாவை நீங்க அப்செட் பண்ணிக்க. நீங்க முதல்ல மாநில பொறுப்பில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்க. ஏன்னா எங்கள் கட்சி வந்து ஜாதி கட்சி இல்லை. நான் முஸ்லீம் பாய், நான் இந்த கட்சியில் இல்லையா? தலித்துக்கான கட்சியா விசிகா? எங்கள் தலைவர் அப்படி சொல்லவே இல்லையா? எல்லா சமூகமும் எங்கள் கட்சியில் வந்து இருக்கிறாங்க. தலித்துக்கள் பெருமையாக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். நான் தலித்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கட்சியில் இருக்காங்க. இதே மாதிரியான ஒரு அமைப்பு அமைப்பை அங்கே கொண்டு வர சொல்லுங்க. நீங்கள் ஜாதிய கட்டமைப்பாக தானே இருக்கிறீங்க அங்கே. அதைத்தான் தலைவர் சொன்னாரே தவிர, காரணம் ஏன் அதை சுட்டி காட்டுறாருன்னா, தொண்ணூத்தி ஏழுல எப்படி நடந்தீங்க, ஐம்பத்தி ஏழுலன்னு சரித்திரம் நான் சொல்லவா? எரிக்கப்பட்ட சேரிகளுடைய நான் பட்டியல் நான் தரவா? உடைக்கப்பட்ட தலித் சமூகத்துடைய வீடுகளை பட்டியல் நான் தரவா? கொல்லப்பட்ட தலைவருடைய பட்டியல் தரவா?
இல்ல இல்ல உங்கள் கட்சி உங்கள் கூட்டணி கட்சிகள்ல இல்ல உங்க உங்க கூட்டணி கட்சிகள்லயே
இதெல்லாம் பேசினா அந்த பழைய விஷயங்களை கிளற மாதிரி ஆகிப்போம். அதனால் எங்களுடைய தலைமை நிர்வாக குழு பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்திலும் பாஜக விஷயத்திலும் எங்கள் பாலிசி இதுதான் முடிஞ்சிருச்சு. நீங்கள் மாத்தினேன்னு சொன்னீங்கன்னா கோரிக்கை வைங்க, எங்கள் தலைவர்கிட்ட அந்த கோரிக்கையை கொண்டு போவோம். Reflect Voice கூட எங்கள் அப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி உங்கள் கோரிக்கை நாம் வந்து தலைவர்கிட்ட சொல்லுவோம், அந்த வீடியோ மூலமாக சொல்லிடுவோம். இதை முடிவு செய்ய வேண்டியது எங்கள் கட்சியினுடைய மேல்மட்ட குழு தான். அப்போ இதை போட்டு நம்ம கிளறி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக பாஜக மாநாடு நடத்தட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி இதே கோரிக்கையை வலியுறுத்தி மாநாடு நடத்தட்டுமே.
உங்களுடைய மாநாட்டில் மது மற்றும் போதை ஒழிப்பு தான் பண்ணுறீங்க. மாநாட்டுக்கு வந்தவர்களே வந்து மது அருந்திட்டு வந்த மாதிரிலாம் வீடியோக்கள் வெளியே வருது. அதில் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் குடித்த மாதிரிலாம் வருதுங்களா? இப்போது உங்களுடைய மாநாடு என்ன நோக்கத்துக்காக கூட்டிங்களோ அதுக்கே விலகிற நிலையில் தான் அந்த மாநாடு நடந்திருக்கு.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? நாங்கள் பார்த்தோம். நீங்கள் பார்த்தீங்களா? கேள்வி கேட்குறவங்க வீடியோ உங்ககிட்ட இருக்கா? அந்த வீடியோ அந்த வீடியோ வந்து நம்ம காணொலியில் இப்போ அட்டாச் பண்ண முடியுமா?
ம் ம்
பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த மாநாட்டுக்கு வந்தவங்க அஞ்சு லட்சம் பேர். நாங்கள் கவுண்டை சொல்லலை. நான் அந்த மாநாட்டுடைய அந்த ஒருங்கிணைப்புக்குள்ளே நானும் இருக்கிறேன். ஒரு மாத காலம் எங்களுடைய உழைப்பு. நாங்கள் விவிஐபியுடைய வி விஐபியுடைய லான்ச்சில் உட்காந்துட்டு இருக்கோம். ஐந்து மணியில் ஆ தொடங்க நாலு மணிக்கு தொடங்கிடுச்சு. ஐந்து ஐந்தரை மணிக்கெல்லாம் ஃபுல் திடலே ஃபுல்லு. மூணு லட்சம் பேர் அந்த திடலில் இருக்கிறாங்க. பெரும்பான்மையாக பெண்கள். திடலை சுற்றி சற்றொப்ப ஐநூறு மீட்டருக்கு எங்கள் வாலண்டியர்ஸ் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸ் போட்டிருந்தோம். போலீஸ் ஃபோர்ஸ் இருந்தாங்க, காவல்துறை இருந்தாங்க, ஆண் காவல்துறை, பெண் காவல்துறை. இது இல்லாமல் நிறைய IS வந்திருந்தாங்க, பத்திரிக்கையாளர் வந்திருந்தாங்க. இவ்வளோ பெரிய மக்கள் திரள் வந்திருக்கிறது. கட்டுப்பாடாக ஒற்றுமையாக எந்த சலசலப்பும் இல்லை. ஒரே ஒரு தொலைக்காட்சி ஒரு நாலு பேர் உட்கார்ந்து சரக்கு அடிக்கிறதா என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சிந்தனை செல்வன் எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசி கொண்டிருக்கார். அந்த பேச்சையும் போட்டு இதையும் கட் பண்ணி என்ன செய்கிறாங்க, ஜாயின் பண்ணாங்கன்னா எந்த விதமான செய்தியை அந்த ஊடகம் சொல்கிறது. இத்தனை லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு நான்கு பேர் தண்ணி அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு மாநாடு நடக்குதுங்க, மாநாடு நடக்க நடக்கண்டா விஷயம். ஒரு பொது வெளியில் ஒரு நாலு பேர் ஒரு சரக்கு அடித்தா நம்ம என்ன செய்வோம்? ஒரு சாதாரண அறிவு கொண்ட மாதிரி, ஆம்பா இங்கே வந்து பொது வெளியில் போய் பண்ணிகிட்டு இருக்கியாப்பா, ஆ சொல்ல மாட்டோமா? அதை செய்தார்களா? செய்யவில்லை. சரி, காவல்துறை இருந்தாங்களே, அவராக கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பொது வெளியில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இதை தடை பண்ணுங்க சொன்னார்களா? செய்யவில்லை. அட்லீஸ்ட் எங்கள் வாலண்டியர்ஸ், எங்கள் தன்னார்வ தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்ககிட்டயே சொன்னாங்களா? சொல்லவில்லை. ஏன்? அந்த மாநாட்டு பந்து நடக்கலை. மாநாட்டை சுற்றி நாங்கள் பேரிகார்டு போட்டு வச்சுருந்தோம். இது மாநாட்டு பந்தல்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து இவர்கள் விசிகாக்காரர்கள் தான், விசிகா கட்சிக்காரங்க தண்ணி அடிக்கிறாங்க என்று அந்த வீடியோவை எடுத்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து இதை ஒட்டுறாங்கன்னா நோக்கம் என்னன்னு தெரியுதா இல்லையா? இத்தனை லட்சம் பேர் ஒழுக்கமாக வந்துட்டு போயிருக்காங்க, ஒரு நாலு பேர் தண்ணி அடிக்கிறாங்கன்னா இப்போ எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. நீ இதையெல்லாம் செய்யாமல் நீ வீடியோ எடுத்தான்னா அப்போ செட்டப்பா அது? நீங்கள் தான் ஆளை போட்டு அனுப்புனீங்களா? சரக்கு வாங்கி கொடுத்தது நீங்கள் தானா? எங்கள் கேள்வி நியாயமானதா இல்லையா? அப்போ நாங்கள் எங்கள் மக்கள் கேட்குறாங்களா இல்லையா? என்னங்க இது?
பல காலத்தில் குடிகாரர்கள்லாம் இருந்தாங்க. எங்கள் கட்சியிலேயே சரக்கு உண்மைதான் இருந்தாங்க. வந்து கண்ணீர் விட்டு அழுது, நாங்கள் தொடமாட்டோம், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் பத்து பேரை திருத்தி காமிக்கிறேன்னு சொல்லி சூளுரைத்து விட்டு உறுதி அளித்து விட்டு வெளியே செல்கிறார். அதையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. மாநாட்டில் பேசின பேச்சு இருக்குல்ல, ஒரு தோழர் பேசினார் எங்கள் மாநில நிர்வாகி, நீங்கள் டாஸ்மாக் கடையை நீங்கள் வந்து பூட்டவில்லை என்று சொன்னால், டாஸ்மாக் கடையை மூடப்படவில்லை என்று சொன்னால் நாங்கள் கொந்தளிச்சு வந்து முற்றுகையிட்டு அடித்து நொறுக்கோம்டார். அது எங்கள் உடன்பாடு இல்லை, அப்படி செய்யக்கூடாது, சட்டப்படி தான் செய்யணும், அடித்தொழுக்கெல்லாம் வன்முறை ஆகிவிடும். அந்த அளவுக்கு வேகப்பட்டிருக்கக்கூடிய தொண்டர்கள் நாங்கள் பெற்றிருக்கிறோம், தலைவர்களை பெற்றிருக்கிறோம், நிர்வாகிகளை பெற்றிருக்கிறோம். நாலு பேரை தண்ணி அடிக்க வச்சது யாரு, வீடியோ எடுத்தது யாரு, ஏற்பாடு பண்ணது யாரு, சரக்கு வாங்கி கொடுத்தது யாருலாம் கேள்வி இருக்கிறது.
இப்போ மாநாடு நடத்தியிருக்கீங்க. மேற்கொண்டு இப்போ அடுத்த முது மது வில மது விலக்கு, ஏன்னா உங்களோட தலைவரே ஏற்கனவே பேசுனாங்க, கூட்டணிக்குள் பிரச்சனை வந்தாலும் இந்த விஷயத்துல பண்ணுவோன்னு சொல்லிட்டுலாம் முதல்ல பேசின வீடியோக்கெல்லாம் வெளியே வந்துச்சு.
இந்த மாதிரி பேசினாரு.
ஆமா.
அரசியல் பார்வையை விட்டு நாங்கள் அரசியல் கணக்கே தூக்கி போட்டுட்டு
இல்ல அதான் இப்போ அடுத்த நிலை என்ன எடுக்க போறீங்க? இப்போ மாநாடு முடிஞ்சுச்சு, அடுத்த மது விலக்கா அடுத்த ஸ்டெப்பு விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணும்?
இதை மாவட்ட அளவில் கொண்டு போகணுங்கிற முடிவில் இருக்கிறோம். ஒரு மா மாநில அளவில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்த கட்டத்தில் முகாம் முகாமாக செல்ல இருக்கிறோம், நகர நகரமாக செல்ல இருக்கிறோம், ஒன்றிய அளவில் அந்த கருத்தை கொண்டு போய் செல்ல செல்ல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரு பேனல் உட்கார வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்த செய்தி, அமைச்சரவை கூட்டத்தை கூட்டுவது சம்பந்தமாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் முயற்சி கொண்டிருக்கார். அந்த மேட்டருக்காக வேண்டி ஏற்கனவே ஐநூறு டாஸ்மாக் கடையில் மூடியிருக்கிறார்கள். அடுத்து எப்படி மூடலாம், ரீஹேபிலிட்டேஷன் சென்டர் எப்படி ஆரம்பிக்கிறோம், இது போன்ற தகவல்களை பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவங்களுடைய கட்சியில் இது பேசுபொருளாகி அமைச்சரவை கூட்டத்தை முடிவு செய்ய வேண்டும். அவங்களுடைய தீர்மானம் அல்ல நியாயமான தீர்மானம், நாம் வந்து அதில் ஒத்துழைக்க வேண்டும். நம்முடைய கொள்கையும் மதுவிலக்கு கொள்கை தான், அண்ணாவுடைய கொள்கை மதுவிலக்கு கொள்கை தான். கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மதுக்கடையை திறந்தான்னு சொல்லக்கூடியவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மதுக்கடைகளை கலைஞர் திறந்தார் என்று குற்றச்சாட்டு சுமத்தக்கூடிய யாரும் அதே கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மதுக்கடையை பூட்டினார் என்று சொல்லத்துக்கு ஆள் இல்லை என்பதையெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி கட்சி தலைவர்கள் நாங்கள் ஒருங்கிணைக்க இருக்கிறோம், இவ்வளோ நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். முதல் ஸ்டெப்பை தாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் போதே எங்களோட துணை நிற்க வேண்டிய உங்களை போன்ற ஊடகர்கள் எங்களை குற்றவாளி கூட்டில் நிப்பாட்டி நிறுத்தி குறுக்கு விசாரணை பண்ணுவது என்னடா இது? நம்முடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை, தமிழக மக்களுடைய கோரிக்கையை நம்ம எடுத்து வைக்கும் போது ஊடகர்கள்லாம் இப்படிப்பட்ட கருத்துக்களை பொறியான எங்களுக்கே ஆச்சரியமும் வியப்பாகவும் இருக்கிறது. அரசங்கி முக்கா சங்கிமாய் பேசுகிறாங்கங்க, நடுநிலையான ஊடகர்களாக பேசுகிறாங்க. நாங்கள் கூட நேற்று கூட ஒரு தோழட்ட பேட்டி கேள்வி கேட்கிறார தவிர என்னை பதில் சொல்ல விட மாட்டிருக்காரு. கேள்வி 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 வந்துகிட்டே இருக்கு. கேட்டு என்ன பிரயோஜனம்? கேள்வியா நாங்கள் அடுக்கி விட்டோங்கிறது இது அது சாதனையா? பதிலை எங்கிட்ட நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் கேட்டீங்க ஸ்டேட் லிஸ்ட்டில் தான் வருதுன்னு, கருங்கல் லிஸ்ட்டில் இருக்க எடுத்து காட்டினா இல்லையா?
அதாவது பொதுப்பட்டியல வரும் மது வரத்தான் செய்கிறது. அதனால தான் தேசிய லெவலுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சட்டம் ஏற்றிருக்கோம். அதுபோல் மது பூரண மது விலக்குக்கு சட்டம் கொண்டு வருவோங்க. சட்டப்ப ஐம்பத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஓஎஸ்சி கண்ட்ரிஸ், அரபு இஸ்லாமிய நாடுகளில் முது முழு மது விலக்கு இருக்குங்க. இரநூறு கோடி மக்கள் அங்கே வசிச்சுட்டு இருக்காங்க. யாருமே தண்ணி அடிக்கிறது இல்லைங்க. சரக்கு போடுற அவன் மனுஷனா இல்லையா? அப்போ முழு மது விலக்கு சாத்தியமா இல்லையா? அவ்வளோ ஏன் பீகாரில் சாத்தியப்பட்டிருக்கா இல்லையா? எங்கள் ஊர் எடுத்துக்கங்க, நான் காயல்பட்டினங்க, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா காயல்பட்டினம் நகராட்சி, எழுபதாயிரம் இஸ்லாமியில் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் மதுக்கடை இல்லையே. ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் வரலாற்று உள்ள எங்கள் ஊர். எங்கள் ஊரில் வந்து டாஸ்மாக் கடை கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, இது தேட்டரு கிடையாது. இப்போ நாங்கள்லாம் ஒரு மக்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ பண்ண முடிவு தானே இது டாஸ்மாக். அப்போ எங்களுக்கு வந்து போதை மதுவில் நாங்கள் ஏன் அடிமையாகாமல் இருக்கிறோம்? மக்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வை கொண்டு வரணும். இப்போ தான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைத்திருக்கிறோம். முழு மது விலக்கு சாத்தியம், சாத்தியப்பட்டிருக்கிறது. உலக நாடுகள் முழு மதுக்களை இழக்கிறது. இந்தியாவும் அதை நோக்கி திருப்ப வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி விரும்புகிறது. கூட்டணி கட்சியுடைய அதுக்கு ஒத்துழைப்பு நல்குகிறது. மக்களாகிய நீங்களும் ஊடகங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. இதை நாங்கள் கேட்குறோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.